வணக்கம் ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நம்ம நார்மலாக ஸ்ரீ டிவியில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் வார பலன்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வார பலன்களை பார்க்கும்போது ஒவ்வொரு இதுலேயும் சந்திரன் எப்படி மூவ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம ஸ்பெசிஃபிக்காக பார்ப்போம். சந்திரனுடைய பேஸ் தான் கோச்சாரங்கள் நம்ம வந்து கால்குலேட் பண்ணுறது அப்படின்னு வச்சுருக்கோம். ஏன்னா ராசி பலனை பார்ப்பது அப்படின்னா என் ராசி சரியாக இருக்கா சார்னு கேட்பாங்க. துலா ராசி சார், விருச்சிக ராசி சார்னு சொல்கிறது எல்லாமே இந்த சந்திரன் அடிப்படையாக போகிறது. சந்திரன் ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் அப்படியே மெதுவாக இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் ஒரு ரெண்டே கால் நாள் அப்படிங்கிறது கணக்கெடுத்துக்கு போயிட்டு இருக்கிறார். அப்படி போகும்போது அவருடைய தன்மையிலே பார்வையின் பலத்தினாலே, ஏன்னா மனோகாரகன் அப்படிங்கிறதுனால தன்னுடைய பார்வையின் பலத்தினாலே எட்டாம் இடமான இடத்துக்கெல்லாம் அவர் பார்வைப்படும்போது மனசு கொஞ்சம் அது அலைபாயும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கடல் அலைகள் எல்லாம் அப்படியே இறங்கி ஏறிலாம் வருது இல்லைங்களா, அதே மாதிரி தான் மனோவும் அப்படியே ஏறி இறங்கக்கூடிய சூழ்நிலையும் அந்த பெரிய அலைகளாக வர்றதுல அந்த மாதிரி கன்ஃபியூஸ் ஸ்டேட்டஸ்லாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுனால தான் அஷ்டமத்தை கொஞ்சம் பார்க்கறது அப்படின்னு வச்சிருக்கிறாங்க, சந்திராஷ்டமம் அப்படின்னு. இன்னொரு விஷயம் எப்படின்னாக்க, நமக்கு நார்மலாக திங்கட்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் அப்படின்னு சொல்றது அப்படின்னு ஒரு சைக்கிள் வச்சுருக்கோம். ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு ரெண்டும் உடனே அப்படின்னு கோளறு பதிகத்தில் ஞானசம்பந்தர் சொல்லியிருப்பார். இந்த ஞாயிறு திங்கள் செவ்வாய் சொன்னவர் சனி பாம்பு ரெண்டு மணியே சொன்னு ஒன்பது கிரகத்தையும் சேர்த்தாரே, ஆனால் ஏழு நாட்கள் தானே இருக்கிறது அப்படின்னு ஒரு எண்ணம் எப்பவுமே உண்டு. ஆனால் சித்தர்கள் வாக்கிலே எட்டு நாட்கள்னு கணக்கு வச்சுப்பாங்க. இந்த ராகுவையும் ஒரு நாளாய் சேர்த்து வைத்துக் கொள்வார்கள். ஏன்னா அந்த நாளாக கணக்கு வைக்காத நாள்னு நமக்கு காட்டாம தான் ராகு காலங்கள்னு நமக்கு வச்சிருக்கோம். ஒவ்வொரு நாளும் ஒரு ஒன்றரை மணி நேரம் ராகு காலம் அப்படின்னு ராகுக்காக ஸ்பெசிஃபிக்காக அந்த டயத்தை ஒதுக்கி வச்சிருவோம். அப்போ பாருங்க, கிரகங்கள் சாயா கிரகங்களாக இருந்தாலும் அதற்கும் தன்மைகளை பொறுத்து நம்ம வந்து கொடுக்குறோம். அப்படிங்கிறனால தான் வார பலன்களை பார்க்கும்போது அந்த ராகுவின் செயல்கள் எப்படி இருக்கிறது, சந்திரனின் செயல்கள் எப்படி இருக்கிறது, மற்ற கோள்களுடைய அந்த பரிமாணத்திலே பரிவர்த்தனையிலே பார்வையிலே வரக்கூடிய பலன்கள் எப்படி இருக்கிறது எல்லாத்தையும் சேர்த்து கம்ப்ரைஸாக பண்ணும்போது தான் ஒரு கோர்வையான பலன் கிடைக்கும். ஆனால் இது எல்லாமே ராசியின் அடிப்படையில் தான் பார்க்கிறோம், லக்னத்தின் அடிப்படையில் பார்ப்பதில்லை அப்படிங்கிறது மனத்தில் வைத்துக்கொள்வோம். இப்போ லக்னம்னா என்னது? ஒருத்தர் நம்ம பிறக்கும்போது அந்த நேரத்திலே சூரிய கதிர் நமக்கு விழுந்திருந்தால் அது பேர் லான்னு போட்டுப்போம். அந்த லா அப்படிங்கிறதுலேருந்து தான் உயிர் பிறக்கிறது அப்படின்னு எடுத்துக்கிட்டு அந்த உயிரிலிருந்து தான் பன்னெண்டு கட்டத்தை கணக்கு வைப்போம். அங்கே சந்திரன் எங்கே உட்கார்ந்துருக்கோ ஐந்தாம் இடத்தில் இருக்கார், மூன்றாம் இடத்தில் இருக்கான்னு கணக்கு வைத்து தான் நம்ம பலன்களை சேர்த்து சொல்வது வழக்கம்.
அப்போ நம்ம பொதுவாக பலன்களை ராசி அப்படின்னு அடிப்படையில் பார்க்கும்போது சந்திரன் மட்டும் பார்க்கிறோம், மனசை மட்டும் பார்க்கிறோம் அப்படிங்கிறதா. அப்போ மனசுல பார்க்கறது நிறைய பேருக்கு ஒரு எண்ணம் வரும், சார் நீங்கள் சொல்றது அவ்வளோ ஒன்றும் பர்ஃபெக்டாக இல்லைங்களே அப்படின்னா. இந்த பர்ஃபெக்ஷன் அப்படின்னு வரணும்னா உங்கள் ஜாதகத்தை எடுக்கணும், அங்கே ஜாதகத்தில் லக்னத்தை பார்க்கணும், ராசியை பார்க்க வேண்டும், கதியை பார்க்கணும். விதி மதி கதின்னு சொல்லுவோம். சூரியன் எங்கே இருக்குது, மதி எங்கே இருக்குது, உங்கள் விதி எங்கே இருக்குது அப்படின்னு மூணுத்தையும் கம்ப்ரைஸ் பண்ணாக்க அழகாக புரிஞ்சிடும் உங்கள் ஜாதகம். அதில் தசா புத்திகள்னு சொல்லுவோம். எங்கே இந்த தசை நடந்துட்டு இருக்குது, அதில் இந்த புத்தி இருக்குது, இதில் இந்த அந்தரம் இருக்குது, இதில் இந்த சூட்சமம் இருக்குன்னா இன்னைக்கு இந்த நேரத்தில் இப்போ என்ன செய்யலாம் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப துல்லியமாகவும் கண்டுபிடித்து விடலாம் அப்படிங்கிறது தான் இந்த ஜோதிட அடிப்படையில் புரிந்து கொள்ள வேண்டியது. இப்படியெல்லாம் புரிஞ்சுனாக்கா அந்த வார பலன் எப்படி இருக்கும் பாருங்க, ரொம்ப எலாபரேட்டடாக இருக்கும். அதை சுருக்கிறதுக்கு தான் நார்மலாக அப்படி ஒன்லைனில் எல்லாரும் சொல்லிட்டு போகிறது. உங்களுக்கு மேஷராசி பொறுமையாக இருங்கள், ரிஷபராசி நல்லா இருங்கள் அப்படின்னு ஒரு லைனில் போஸ்ட் முடிச்சுட்டு போயிடுறாங்க. அது எல்லாம் பொது பலன் அப்படிங்கிறத புரிந்து கொண்டோம்னா விவரமான ஒரு ராசி பலனை ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இந்த கோள்கள் இந்த ராசி இப்படியே உங்களுடைய கிரகங்கள் அமைப்பாக இருந்தால் உங்கள் ராசி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த ராசி பலன் தன்மைன்னு நாம் தெளிவு பெற்று விட்டோம்னு வச்சுங்களேன், இந்த டிபேட்டே வராது. சார் அவர் சொன்னார், இவர் சொன்னார், இவர் போய்த்தார், அவர், இந்த கன்ஃபியூஷனே வராது. ஆனால் ஒரு ஐடியா கிடைக்கும். எப்பயுமே திருச்சிக்கு போகணுன்னா இந்த ரோட்டில் போகிறோன்னு சொல்கிறோம் இல்லையா? திருச்சிக்கு போகிறது பல வகைகள் இருந்தாலும் ஒரு ரோட் அப்படிங்கிறது நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருப்போம் இல்லையா? அந்த மாதிரி தான் ஒரு ஈஸியான பாதையை கண்டுபிடித்து அதுதான் பாதையை காட்டுவது தான் இந்த ராசியின் அடிப்படை தன்மையில் நம்ம பலன்களாக சொல்வது அப்படின்னு வைத்திருக்கிறோம். இந்த பலன்களால் இப்போ வந்து பன்னெண்டு ராசிக்கும் நம்ம தொடர்ந்து பலன்களை காண்போம்.